ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லணும்னா, பெண் அப்படின்னா சமையல் மட்டும் இல்ல, சம்சாரம் மட்டும் இல்ல, சுமை மட்டும் இல்ல. பெண் அப்படின்னா ஒரு முழு மனுஷி. அவளுக்கும் கனவு இருக்கு, அவளுக்கும் வாழ்க்கை இருக்கு. பெண்ணுக்கு படிப்பு முக்கியம். ஏன் தெரியுமா? படிப்பு இல்லாத பெண்கள் பல நேரம் தனக்கு என்ன நடக்குது என்பதை புரியாம வாழ்றாங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் விதின்னு சொல்லி அநியாயத்தையும் சகிச்சுட்டு வாழ்றாங்க. ஆனா படிச்ச பெண் கேள்வி கேட்பாங்க, ஏன் நான் மட்டும், எனக்கு மட்டும் உரிமை இல்லையா என்று கேட்பாங்க. படிப்பு பெண்ணை தெளிவாக மாற்றும். அதனாலதான் பெண்ணுக்கு படிப்பு ஒரு ஆப்ஷன் இல்ல, அவசியம். திருமணம் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை முடிக்க வரல, அவள் வாழ்க்கையை மாற்ற வருது. ஆனா இங்க ஒரு பெரிய தப்பு நடக்குது. திருமணம் ஆன உடனே பெண் ஒரு அடையாளத்தையே இழக்கிறா. பெயர் மாறுது, அவ வீடு மாறுது, அவள் பழக்கம் மாறுது, அவள் கனவு மாறணும் கூட எதிர்பார்க்கறாங்க. ஆனா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ சந்தோஷமா இருக்கியான்னு. திருமணம் பெண்ணுக்கு சங்கிலியாக கூடாது, அது துணையாதான் இருக்கணும். இத ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, மருமகள் ஒரு வேலைக்காரி இல்ல. அவள் அந்த வீட்டுக்கு உழைக்க மட்டும் வரல, உறவா வாரா. அவள் சமைக்கிறாள், அது அவள் அன்பு, கடமை மட்டும் இல்ல. அவ எல்லாத்தையும் தாங்குறா, அது அவள் நல்ல மனசு, அவள் பலவீனம் இல்ல. ஒரு மருமகளை நீ இப்படிதான் இருக்கணும்னு வடிவமைக்க முயற்சி பண்ணாதீங்க. அவளும் ஒரு பெண், அவளுக்கும் ஒரு எல்லை இருக்கு. ஒரு பெண் வேலைக்கு போறான்னா அவள் குடும்பத்தை விட்டுட்டு போறான்னு நினைக்காதீங்க. வேலை பெண்ணை குடும்பத்திலிருந்து பிரிக்காது. வேலை பெண்ணை தன்னம்பிக்கையோடு நிற்க வைக்கும். வேலை செய்யும் பெண் யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை இருக்காது. அவளுக்கு ஒரு குரல் வரும், அவளுக்கு ஒரு நிலை வரும். வேலை இல்லாத பெண் பல நேரங்களில் தன் விருப்பத்தை கூட மனசுக்குள்ளே புதைச்சிடுவா. படிப்பு பெண்ணுக்கு கண் திறக்கும், வேலை பெண்ணுக்கு கால் நிமிர வைக்கும். இந்த ரெண்டுமே இல்லாம பெண் முழுமையா வாழ முடியாது. பெண்ணை வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொல்லுவது சுலபம். ஆனா அவளை உன் வாழ்க்கையை நீ உருவாக்குன்னு சொல்லுவதுதான் உண்மையான ஆதரவு. ஒரு ஆண் வேலைக்கு போனா அது பெருமை, ஒரு பெண் வேலைக்கு போனா அது பிரச்சனை. ஏன் பெண்ணின் கனவு ஆணின் கனவுக்கு குறைவா? இல்ல இல்ல. பெண் சம்பாதிச்சா அவ தலை உயர்ந்தா குடும்பம் தான் உயருது. பெண் அடிமை இல்ல, பெண் சுமை இல்ல, பெண் உதவி கேட்கும் பொருள் இல்லை. அவளுக்கு படிப்பு தேவை, வேலை தேவை, மரியாதை தேவை. மருமகள் வேலைக்காரி இல்லை, திருமணம் சிறை இல்லை, வேலை அவமானம் இல்லை. ஒரு பெண்ணுக்கு சரியான வாய்ப்பு கொடுத்தா போதும், அவள் ஒரு குடும்பத்தையே ஒளியோடு நிறுத்துவாள். அவள் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அவளுக்கான பாதை மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கான வெளிச்சம்.